அத்தியாயம் முப்பத்தி எட்டு பாபாவின் ஹண்டி கோவிலை மதிக்காதிருத்தல் காலா அல்லது கூட்டுக்கலவை ஒரு கிண்ணம் மோர் சென்ற அத்தியாயத்தில் நாம் பாபாவின் சாவடி ஊர்வலத்தை பார்த்தோம் இந்த அத்தியாயத்தில் நாம் ஹண்டி என்ற பாபாவின் சமையல் பாத்திரத்தை பற்றியும் மற்றும் சில விஷயங்களையும் காண்போம் முன்னுரை ஓ புனிதமான சத்குரு சாயி உலகமனைத்துக்கும் மகிழ்ச்சியை நல்கி அடியவர்களின் நலன்களை நிறைவேற்றி தங்களின் திருவடிகளைச் சரண் அடைந்தவர்களின் பேரிடர்களை போக்குபவருமான தங்களை வணங்குகிறோம் மிகுந்த தாராள குணமுடையவராகவும் தங்களை சரண் அடைவோர்களின் பாதுகாவலராகவும் இரட்சகராகவும் விளங்கும் தாங்கள் மக்களுக்காக இறங்கி அவர்களுக்கு நன்மை செய்யவே அவதரித்திருக்கிறீர்கள் தூய ஆன்மாவின் சாராம்சமான சாறு பிரம்மாவின் அச்சில் ஊற்றப்பட்டு இதிலிருந்து ஞானிகளுக்குள் எல்லாம் முடிமணியாக சாய் அவதரித்து விளங்குகிறார் இந்த சாயி ஆத்மா ராமனே ஆவார் தூய தெய்வீக பேரின்பத்தின் இருப்பிடமே அவர் வாழ்க்கையின் அனைத்து குறிக்கோளையும் தாமே அவர் எய்தியதோடு நில்லாது தமது அடியவர்களை பற்றற்றவர்களாகவும் சுதந்திரமானவர்களாகவும் ஆக்கினார் பாபாவின் ஹண்டி நமது சாஸ்திரங்கள் வெவ்வேறு காலங்களுக்கு வெவ்வேறு சாதனைகளை விதிக்கப்பட்டிருக்கின்றன தவம் கிருதயுகத்துக்கும் ஞானம் கிரேதாயுகத்துக்கும் யஜம் துவாபர யுகத்துக்கும் தானம் கலியுகத்துக்கும் சிபாரசு செய்யப்பட்டிருக்கின்றன தானங்கள் அனைவற்றிலும் அன்னதானமே சிறந்தது மத்தியான நேரத்தில் நமக்கு உணவு கிடைக்காத போது நாம் மிகவும் குழப்பமடைகிறோம் அதை போன்ற சூழ்நிலைகளில் மற்ற ஜீவராசிகளும் அங்கனமே உணர்கின்றன இதை அறிந்து எளியவர்களுக்கும் பசி அடைந்தோர்க்கும் உணவு அளிப்பவரே மிகச்சிறந்த கொடையாளி அல்லது தர்மவான் உணவே பிரம்மம் உணவிலிருந்தே எல்லா உயிர்களும் பிறக்கின்றன பிறந்த பின்னும் உணவாலேயே உயிர் வாழ்கின்றன அழிந்த பின்னும் உணவின் உள்ளேதான் மீண்டும் முச்செல்கின்றன என்கிறது தைத்திரிய உபனிஷிதம் விருந்தாளி ஒருவர் நம் வீட்டுக்கு வர நேர்ந்தால் அவரை உணவளித்து வரவேற்பது நம்மை கட்டுப்படுத்தும் ஒரு கடமையாகும் செல்வம் சொத்து உடை முதலான மற்றவித தானங்களை செய்வதற்கு விவேகம் தேவைப்படுகிறது ஆனால் உணவின் விஷயத்தில் அத்தகைய யோசனைகள் எதுவும் தேவையில்லை மத்தியான நேரத்தில் யார் வேண்டுமானாலும் நம் வீட்டு வாசலிடை வரட்டும் அவருக்கு உணவு அளிக்கப்பட வேண்டும் அதிலும் முடவர்கள் சரியாக நடக்க முடியாதவர்கள் குருடர்கள் வியாதியஸ்தர்களான ஆண்டிகள் முதலியோருக்கு முதலில் உணவு அளிக்கப்பட வேண்டும் உடல் நலமுடன் இருப்பவர்களும் உறவினர்களும் பின்னால் உண்ண வேண்டும் முதலில் குறிப்பிட்டோருக்கு உணவளிப்பதால் உண்டாகும் புண்ணியம் பின்னால் குறிப்பிடப்பட்டவர்களுக்கு அளிப்பதை விட மிகவும் அதிகமாகும் அன்னதானம் இல்லாத மற்ற தானங்களெல்லாம் நிலவற்ற நட்சத்திரங்கள் போன்றும் பதக்கமற்ற அட்டிகையைப் போன்றும் முடிமணியற்ற கிரீடத்தை போன்றும் தாமரையற்ற குளத்தை போன்றும் பக்தியற்ற பஜனையைப் போன்றும் குங்குமமற்ற சுமங்கிலியைப் போன்றும் இனிமையான சாரீரமில்லாத பாடலைப் போன்றும் உப்பற்ற தயிரைப் போன்றுமாக இருக்கிறது வாரண் என்னும் பருப்பு சூப் மற்றெல்லா வகைகளை விட சிறந்திருப்பதைப் போன்று மற்ற எல்லா புண்ணியங்களையும் விட அன்னதானம் சிறந்திருக்கிறது இப்போது பாபா எங்கனம் உணவு சமைத்து அதை விநியோகித்தார் என்பதை காண்போம் பாபாவுக்காக ஒரு சிறிது உணவே தேவைப்பட்டது என்றும் அவருக்கு தேவையானதும் சில வீடுகளில் பிச்சை எடுத்து பெறப்பட்டது என்பதும் முன்னமேயே எடுத்து சொல்லப்பட்டு விட்டது ஆயின் அனைவருக்கும் உணவளிக்க வேண்டுமென்று அவர் தீர்மானித்தார் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை அவர் யாரையும் எதிர்பார்க்கவில்லை எவரையும் தொல்லைப்படுத்தவும் இல்லை முதலில் கடைவீதிக்கு சென்று சோளம் மாவு நறுமணப் பலசரக்கு வகைகள் முதலிய எல்லாவற்றையும் பணம் கொடுத்து வாங்குகிறார் கோதுமை அரைத்தலையும் தாமே செய்கிறார் மசூதிக்கு முன்னால் உள்ள திறந்த இடத்தில் ஒரு பெரும் அடுப்பை அவர் ஏற்பாடு செய்து அடியில் நெருப்பை பற்ற வைத்து அதற்கு மேல் ஹண்டி என்னும் ஒரு பாத்திரத்தை சரியான அளவு தண்ணீர் ஊற்றி வைக்கிறார் இரண்டு விதமான ஹண்டிகள் இருக்கின்றன ஒன்று சிறியது மற்றொன்று பெரியது முன்னது ஐம்பது பேருக்கு உணவளிக்கு ஏற்றது பின்னது நூறு பேருக்கானது சில சமயம் அவர் மீட்டே சாவல் என்ற சர்க்கரை பொங்கலை சமைத்தார் மற்றும் சில சமயங்களில் புலவை மாமிசத்துடன் சமைத்தார் சில சமயங்களில் கொதித்துக் கொண்டிருக்கும் மரண் என்னும் சூப்பில் கோதுமை மாவை சிறு சிறு உருண்டைகளாகவோ அல்லது தட்டையான ரொட்டிகளாகவோ செய்து அதில் மிதக்க விட்டார் வாசனைப் பொருள்களை அம்மியில் வைத்து இடித்து தூளை சமையல் பாத்திரத்தில் போட்டார் உணவை மிகவும் சுவையுள்ளதாக்க அவர் எல்லா சிரமங்களையும் எடுத்துக்கொண்டார் ஜவ்வாரி மாவை தண்ணீருடன் கொதிக்க விட்டு அதை தயிருடன் கலந்து அம்பீல் என்பதை தயார் செய்தார் உணவுடன் இந்த அம்பீலை அனைவருக்கும் ஒரே மாதிரியாக விநியோகித்தார் உணவு ஒழுங்காக வைகிறதா என்பதை பார்க்க பாபா தனது கப்னியின் கைகளை மேலே விட்டு கொண்டு தனது வெறும் கையை கொதிக்கும் பாத்திரத்தில் துளியும் பயமின்றி விட்டு கொதிக்கும் கலவையை நன்றாக மேலும் கீழும் பக்கங்களிலும் கலைக்கி விடுகிறார் கை வெந்ததற்கான எந்த அடையாளத்தையோ முகத்தில் பயத்தின் எவ்வித சாயலையோ காண முடிவதில்லை சமையல் முடிந்ததும் பாத்திரங்களை பாபா மசூதிக்கு கொண்டு வந்து உரிய முறையில் மௌல்வியை கொண்டு புரிதமாக்கினார் முதல் உணவின் ஒரு பகுதியை மகல்சாபதிக்கும் தாத்தியா பாட்டியலுக்கும் அனுப்பிவிட்டு மிச்சத்தை எல்லா ஏழை எளியவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் அவர்கள் உள்ளம் நிறைவடையும் வண்ணம் தமது கையாலேயே பரிமாறினார் பாபா தாமே சமைத்து தாமே பரிமாறிய உணவை உட்கொண்டவர்கள் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் இத்தருணத்தில் ஒரு சிலர் சந்தேகத்தை கிளப்பலாம் பாபா காய்கறிகளையும் அசைவ உணவையும் பிரசாதமாக தமது அடியவர்களுக்கு ஒரே மாதிரியாகவா வழங்கினார் உடை வெளிப்படையானதும் எளிதானதுமாகும் அசைவ உணவுக்கு பழக்கப்பட்டோருக்கு கண்டியிலிருந்து பிரசாதமாக உணவு வழங்கப்பட்டது அதில் பழக்கமில்லாதவர்களை அதை தொட அனுமதிப்பதில்லை இந்த உணவை விசேஷமாக அனுசரிக்க அவர் அவர்களிடம் எவ்வித விருப்பத்தையோ ஆசையையோ தூண்டிவிட்டதில்லை குருவே பிரசாதமாக எதையாவது அளிக்கும்போது அது அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதா இல்லையா என்று எண்ணுபவன் நரகத்தை அடைகிறான் என்னும் ஒரு கொள்கை நன்றாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது இந்த கொள்கை ஒரு சீடனும் எவ்விதம் மனதில் ஏற்றுக்கொண்டிருக்கிறான் என்பதை அறிய சில நேரங்களில் பாபா சோதனைகள் நடத்துவார் உதாரணமாக ஒரு ஏகாதேசி தினத்தன்று தாத்தியா கேல்கரிடம் சில ரூபாய்களை கொடுத்து அவரையே நேராக கோர்காலாவுக்குச் சென்று அங்கிருந்து மாமிசம் வாங்கி வரும்படி கூறினார் இந்த தாதா கேல்கர் ஒரு வைதீக பிராமணர் எல்லா வைதீக சம்பிரதாயங்களையும் வாழ்க்கையில் அனுசரித்தவர் செல்வம் தானியங்கள் உடை முதலியவைகளை சத்குருவுக்கு சமர்ப்பிப்பதெல்லாம் போதாதென்றும் முடு நிறை நம்பிக்கையுள்ள கீழ்ப்படிதலும் அவரது உத்தரவுகளை சரிநுட்பமாக நிறைவேற்றுதலுமே அவரை மிகவும் மகிழ்விக்கும் உண்மையான தட்சிணையாகும் என்பதை அவர் அறிவார் எனவே தாதா கேல்கர் உடைகளை உடுத்தி கொண்டு அவ்விடத்துக்கு கிளம்பினார் பிறகு பாபா அவரை கூப்பிட்டு நீயே போகாதே யாரையாவது அனுப்பு என்று கூறினார் இதன் பெயரில் தாதா தமது வேலையாள் பாண்டுவை இதற்காக அனுப்பினார் பாபா அவரையும் திருப்பி வரச் சொல்லி அதையும் ரத்து செய்து விட்டார் மற்றொரு சந்தர்ப்பத்தின் போது புலவு என்னும் மாமிசக்கறி உப்பு சரியாக இருக்கிறதா என்பதை சற்று சுவைத்து பார்க்கும்படி பாபா தாதாவை கேட்டார் பின்னர் சாதாரணமாகவும் முறைக்காகவும் அது சரியாக இருக்கிறது என்று கூறினார் அதற்கு பாபா நீ அதை கண்ணால் பார்த்ததோ நாவால் சுவைத்ததோ கிடையாது பின்னர் அது இருக்கிறது என்று எப்படி உன்னால் உரைக்க முடியும் பாத்திரத்தின் மூடியை திறந்து பார் என்று கூறிக்கொண்டே பாபா அவரது கையை பிடித்து பானைக்குள் அழுத்தி கையை முன்னால் நீட்டி கரண்டியை எடுத்து வைதிகத்தை பற்றி கவலைப்படாமல் பதறாமல் கொஞ்சம் எடுத்து உன் சாப்பாட்டில் போட்டுக்கொள் என்றார் தாய்க்கு குழந்தையிடம் ஒரு உண்மையான அன்பின் அலை தோன்றும் போது அதை கிள்ளிவிட்டு அதை அழத் தொடங்கியதும் அதை தன் மார்போடு அணைத்து கொள்கிறாள் அவ்வாறே பாபா உண்மையான தாய் என்ற முறையில் தாதா கேல்கரை இவ்விதமாக கிள்ளிவிட்டார் உண்மையில் எந்த ஞானியோ அல்லது குருவோ தடுக்கப்பட்ட உணவை தமது வைதீகச் சீடனை உண்ணும்படி வற்புறுத்தி அதன் மூலம் தம்மை கீழ்மைப்படுத்திக் கொள்ள மாட்டார் இந்த ஹண்டி விவகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை சில காலம் நடந்து பிறகு நின்றுவிட்டது முன்னரே கூறியதைப் போன்று தாஸ்கனு பாபாவின் புகழை பம்பாய் மாகாணமெங்கிலும் தம் கீர்த்தனைகளால் பரப்பினார் நாட்டின் அந்த பகுதியிலிருந்து ஷீரடிக்கு மக்கள் திரளாக வந்து கூட தொடங்கினர் ஷிரடி சில நாட்களுக்குள்ளாகவே ஒரு புனித கஷேத்திரம் ஆகிவிட்டது பக்தர்கள் வெகுமதி அளிப்பதற்காக பல்வேறு பொருள்களை கொணர்ந்தார்கள் வெவ்வேறு உணவு வகைகளை நைவேத்தியமாக சமர்ப்பித்தனர் அவர்கள் அவ்வாறு அளித்த உணவுப் பொருள்கள் எவ்வளவு என்றால் பக்கிரிகளும் ஆண்டிகளும் வயிறு புடைக்க உண்டுவிட்டு பின்னும் மீதி இருக்கும் அளவு இருந்தது எங்கனம் நைவேத்தியம் பகிர்ந்தளிக்கப்பட்டது என்று கூறும் முன்பு உள்ளூரில் இருந்த கோயில்களின் மீதும் தெய்வங்களின் மீதும் பாபாவுக்கு எத்தகைய மரியாதையும் ஆர்வமும் இருந்தது என்பதை விளக்கும் நானாசேகப் சேகப் சந்தோர்காரின் கதையை எடுத்துக்கொள்வோம் நானா சாஹேப் கோவிலை மதியாதிருத்தல் சிலர் தங்களுக்கே உரிய முறையில் அனுமானித்து கொண்டும் யூகித்து கொண்டும் சாயி ஒரு பிராமணர் என்றும் சிலர் அவர் முகமதியர் என்றும் கூறினர் உண்மையில் அவர் எந்த ஜாதியையும் சேர்ந்தவர் அல்ல எப்போது எந்த ஜாதியில் பிறந்தார் என்பதையும் அவரது பெற்றோர் யார் என்பதையும் ஒருவரும் நிச்சயமாக அறிந்திருக்கவில்லை பின்னர் அவர் எங்கனம் ஒரு பிராமணராகவோ முகமதியராகவோ இருக்க முடியும் அவர் முகமதியர் என்றால் மசூதியில் அணையாமல் எப்போதும் தூணியை எப்படி எரிய வைத்து கொண்டிருக்க முடியும் அங்கு எங்கனம் ஒரு துளசி பிருந்தாவனம் இருக்க முடியும் சங்கோசை மணியோசை இன்னிசை கருவிகள் ஆகியவைகளை எங்கனம் அனுமதிக்க முடியும் அவர் ஹிந்து வழிபாட்டு முறைகளின் எல்லா அம்சங்களையும் எங்கனம் விட்டிருக்க முடியும் அவர் ஒரு முகமதியராயிருந்தால் அவர் காதுகள் குத்தப்பட்டிருக்குமா இந்து கோவில்களை செப்பினிடத்தம் கையில் இருந்த பணத்தை அவர் செலவு செய்திருக்க முடியுமா மாறுபாடாக இந்து கோவில்களையும் தெய்வங்களையும் மதியாமல் இருப்பதை அவர் சிறிதும் சகிப்பதில்லை ஒரு முறை நானா சாஹேப் சந்தோர்கார் திரு பினிவாலே என்ற தனது ஷட்டகருடன் சீரடிக்கு வந்தார் அவர்கள் மசூதிக்கு சென்று பாபாவின் முன்னால் அமர்ந்து பேசிக் போது பாபா திடீர் என்று நானா சாஹேபின் மீது கோபமடைந்தார் நீ இவ்வளவு காலம் என்னுடைய கூட்டுறவில் இருக்கிறாய் எங்கனும் நீ இவ்விதம் நடந்து கொள்கிறாய் என்று அவரை கேட்டார் முதலில் நானா சாஹேபுக்கு ஒன்றும் புரியவில்லை தாழ்மையுடன் விளக்கும்படி கேட்டுக்கொண்டார் பாபா அவரை கோப்பர்காம் எப்போது வந்தார் என்றும் அங்கிருந்து ஷீரடிக்கு எங்கனம் வந்தார் என்பதையும் கேட்டார் உடனே நானா சாஹேப் தன் தவறை புரிந்து கொண்டார் அவர் ஷீரடிக்கு வரும்போதெல்லாம் கோப்பர்காமில் கோதாவரி கரையில் உள்ள தத்தரின் கோவிலை வழிபட்டு வருவது வழக்கம் ஆனால் இம்முறை தத்தரின் பக்தரான தனது உறவினரையும் அக்கோவிலுக்கு போகாமல் தடுத்து தாமதத்தை தவிர்க்கும் பொருட்டு ஷீரடிக்கு நேரடியாக வந்துவிட்டார் இக்குற்றத்தையெல்லாம் அவர் பாபாவிடம் ஒப்புக்கொண்டு கோதாவரியில் குளித்துக் போது ஒரு பெரிய முள் அவர் பாதத்தில் குத்திவிட்டதனால் அது அவருக்கு மிகுதியான தொல்லையை கொடுத்தது என்று கூறினார் பாபா அது அவருக்கு லேசான தண்டனை என்று கூறி எதிர்காலத்தில் ஜாக்கிரதையாக இருக்கும்படி கூறினார் காலா கூட்டுக்கலவை நைவேத்தியம் விநியோகிக்கப்படும் கதைகளுக்கு திரும்புவோம் ஆரத்தி நிகழ்ச்சி முடிந்த பின்னால் எல்லோரையும் உதியுடனும் ஆசீர்வாதங்களுடனும் அனுப்பிய பிறகு அவர் உள்ளே சென்று நிம்பாரில் தமது முதுகை சாய்த்து கொண்டு இரண்டு வரிசையுள்ள பந்தியுடன் அமர்ந்திருப்பார் நைவேத்தியம் கொண்டு வந்த பக்தர்கள் பூரி மாண்டி போலி பாசந்தி சாஞ்சா சோறு முதலியவைகள் உள்ள தங்களது உணவு பதார்த்தங்களை வலிந்து உள்ளே அனுப்புவார்கள் பாபாவினால் புனிதமாக்கப்பட்ட உணவின் பிரசாதத்திற்காக வெளியே காத்து கொண்டிருப்பார்கள் எல்லா உணவுகளும் கதம்ப கூட்டாக கலக்கப்பட்டு பாபாவின் முன் வைக்கப்படும் அதை அவர் கடவுளுக்கு சமர்ப்பித்துவிட்டு புனிதப்படுத்துவார் அதன் பகுதிகள் வெளியில் காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு அளிக்கப்பட்டு மீதம் உள்ளே பாபா நடநாயகமாக அமர்ந்திருக்கும் மக்களுக்கு பரிமாறப்படும் இரண்டு வரிசையில் அமர்ந்திருக்கும் பக்தர்களும் வயிறார உண்ணுவர் புனிதமாக்கப்பட்ட உணவை உள்ளே அமர்ந்திருக்கும் அனைவரும் ஒவ்வொருவரின் தேவைக்கும் சௌகரியத்தையும் கவனித்து பரிமாறும்படி நானா சாஹேப் நிமோன்கரையும் ஷாமாவையும் பாபா தினந்தோறும் கேட்டுக்கொள்வார் அவர்கள் இதை மிகவும் ஜாக்கிரதையாகவும் பிரியத்துடனும் செய்வர் இவ்வாறு அளிக்கப்பட்ட ஒவ்வொரு கவள உணவும் அடியவர்களுக்கு போஷாக்கையும் திருப்தியையும் தந்தது அத்தகைய இனிமையான விருப்பமான புனிதமாக்கப்பட்ட உணவு அது எப்போதும் புனிதமானது தெய்வீகமானது ஒரு கிண்ணம் மோர் ஒருமுறை இந்த கூட்டத்தில் இருந்தபோது ஹேமத் பந்த் வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டான் அப்போது பாபா அவருக்கு ஒரு கிண்ணத்தில் மோர் கொடுத்தார் அதன் வெண்மையான தோற்றம் அவரை மகிழ்வித்தது ஆனால் வயிற்றில் அதற்கு இடம் இருக்காது என்று அவர் அங்கினார் என்றாலும் லேசாக உறிஞ்சினார் மிகவும் சுவையாக இருந்தது அவரது தடுமாறும் எண்ணத்தை புரிந்து கொண்ட பாபா எல்லாவற்றையும் குடித்துவிடு இனிமேல் இம்மாதிரி வாய்ப்பு உனக்கு கிடைக்காது என்று கூறினார் அப்போது ஹேமாத் பந்த் அதை முழுக்கவும் பருகினார் பாபாவின் உரை திர்குத தரிசனமாயிற்று என்று கண்டார் ஏனெனில் பாபா சீக்கிரத்தில் காலமானார் இப்போது வாசகர்கள் ஹேமத் பந்துக்கு நிச்சயம் நன்றி செலுத்த வேண்டும் அவர் கிண்ணத்தில் இருந்த மோரை அறிந்தினார் ஆனால் பாபாவின் லீலைகள் என்ற ரூபத்தில் வேண்டிய அளவு அமிர்தத்தை நமக்கு விநியோகித்தார் பற்பல கிண்ணங்கள் அமிர்தத்தை நாம் பருகுவோம் திருப்தியடைந்து மகிழ்வோம் ஸ்ரீ சாயே பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம்